ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி இப்போ நான் லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான செம கோவம் வர மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா, இந்த Vichithra நம்ம ஆல்ரெடி நிறைய நேரங்கள் வந்து அவங்கள பற்றி பேசியிருக்கோம். இவங்க கிட்டே இருக்கிற ஒரு பெரிய கேவலமான ஒரு விஷயம், நெகட்டிவ் விஷயம் என்னென்னா, அடுத்தவங்களோட பர்சனல் விஷயங்களை, அடுத்தவங்களோட குடும்ப விஷயங்களை தேவையில்லாமல் மூக்கு நுழைக்கிறது. மூக்கு நுழைச்சி அதில் வந்துட்டு அவங்க கேவலமானவங்கன்றதை வந்துட்டு அவங்க குடும்பத்தாருக்கு வந்து இவங்க வெளிக்காட்டுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. ரொம்ப கேவலமாக இருக்கும். இதை போன வாரம் வந்து விஷ்ணு கிட்ட தேவையில்லாமல் பண்ணியிருப்பாங்க. விஷ்ணு வந்துட்டு காண்டா இருப்பார். அதை நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம். நிறைய பேர் வந்து Vichithra கழுவி ஊற்றுறாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எப்படி Vichithra அவங்களுடைய சன் வந்து எதுக்காக நீ மண்டே மண்டே ஏதாவது ஒரு கேவலமான விஷயத்தை பிரச்சனை கிளப்புறன்னு கேட்டிருப்பார். இவங்க வந்து அப்படியாடா அப்படின்னு கேட்டிருப்பாங்க, தெரியாத மாதிரி. இப்போ இன்றைக்கி பாருங்கள், அவங்க சன்னு சொன்ன மாதிரி நடக்குது. என்னென்னா, நேற்று வந்து அந்த பொறுப்பு இல்லைன்ற விஷயங்களை வந்து அர்ச்சனா வந்து எல்லாருமே தாக்கியிருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயே நம்மளோட கருத்து என்னென்னா, அர்ச்சனாவும் பண்ணாங்க, மாயாவும் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஃப்ரம் டே ஒன்லேருந்து அப்படி தான் இருக்காங்க. ஆனால் யாருமே அவங்களோட பேரை சொல்ல நம்ம சரண் விக்ரம் தவறுன்ற விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ அதை பற்றி அவங்க வந்துட்டு Vichithra கிட்ட போய் கேட்குறாங்க. இவங்களுக்கு முதல் தேவையானது என்னோட கருத்து. அர்ச்சனா முதல்ல யாரையும் நம்பாமல் வெளியில் இருக்கிற சப்போர்ட்டர்ஸ் மட்டும் நம்பி கேமை ப்ளே பண்ணால் ரொம்ப நல்லது அவங்களுக்கு. அதை தே அதை தவிர்த்து Vichithra மேல் நம்பிக்கை வச்சு சொல்லும்போது Vichithra கண்டிப்பாக அசிங்கப்படுத்த தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு விஷத்தை கக்கிற ஒரு பாம்பு மாதிரி. அந்த பாம்பை நம்ம வந்துட்டு பார்த்துட்டு கம்முன்னு வந்துடணும், சரிங்களா? அது கிட்ட நெருங்குனா கண்டிப்பாக விஷத்தை கக்க தான் செய்யும். இப்போ என்ன ஆச்சுன்னா, அது முடிஞ்சு அதுலேயே வந்து நிறைய மொக்கைகள் பண்ணாங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் அடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பர்சனல் டாபிக் எடுக்கிறாங்க. தேவையா இதுன்னு கேட்குறேன். இந்த bigboss கேமில் எதுக்காக வந்து இந்த பர்சனல் அட்டாக்கிங் விஷயங்களை திரும்ப திரும்ப பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி தினேஷை பர்சனல் அட்டாக் பண்ணாங்க, அவர் ஆல்ரெடி கடுப்பானார். அதுக்கப்புறம் விஷ்ணு அப்பப்போ பண்ணுறாங்க, இப்போ வந்து அர்ச்சனாவை பண்ணுறாங்க. என்னம்மா இந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு அவங்க தங்கச்சியை வெறுப்பு வச்சுட்டாங்களாம். இதை கேட்கறதுக்கு முதல் Vichithra யாருன்றதை என்னோட கேள்வி. அவங்க அக்கா தங்கச்சிங்களை ஜாலியாக பண்ணுறாங்க. ஒரு அக்கா தங்கச்சின்னா வெறுப்பேற்றுவாங்க, விளையாடுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நீங்கள் யாருங்க முதல்ல இதுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு எனக்கு சத்தியமாக புரியல. ஏன் அந்த பொண்ணை சொல்லி சொல்லி கடைசியில் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அர்ச்சனா காண்டாயிட்டாங்க. நான் வந்து உண்மையிலே பாசமாக இருக்குங்க. என் தங்கச்சிக்கு தெரியும், என்னை பற்றி தெரியும், அவளை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி அவளுக்கு தெரியும். நாங்கள் அப்படி தான் இது பண்ணோன்னா அது நான் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அக்கா தங்கச்சி நான் பார்த்ததே இல்லை. நீ உன் தங்கச்சியை வந்து ஒழுங்காகவே இது பண்ணல. இது வந்து bigboss ஷோ, எதுக்காக ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் டாஸ்க்குன்னு ஒன்று வைக்கிறாங்க? நீ எப்படி உங்கள் அப்பா அம்மா கிட்ட பழகுற, உங்கள் தங்கச்சியை வந்து வரவேற்க அப்படி தானே, நீ அந்த மாதிரி எதுவுமே பண்ணலன்றாங்க. இவங்க அழுகுறாங்க, என்னங்க அப்படி பேசுறீங்க, நான் அந்த மாதிரி பண்ணல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க திரும்ப திரும்ப அப்படி சிரிச்சுக்கிட்டே கலாய்க்கிறாங்க. இதுதாங்க இருக்கிறதுல ஒரு மட்டமான விஷயம். ஒருத்தங்க அழுகும்போது அம்மா அம்மான்னு சொல்கிறாங்க பாருங்க, இதுதான் ஃபேக்கான அம்மா ட்ராமா. எந்த அம்மா தன் பிள்ளை வந்து அழுகும்போது அப்படியே சிரிச்சிட்டு இருப்பாங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அது அம்மா கிடையாது, ராட்சசி அரக்கின்னு தான் என்னோட கருத்து. இப்போ இந்த பொண்ணு அழுகுது, அதுக்கு காரணமே இவங்க வந்து ப்ரோவோக் பண்ண விஷயங்கள் தான். அப்பயும் சிரிச்சுக்கிட்டே நீ வந்து அந்த மாதிரி பண்ணுற, அப்புறம் அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க அர்ச்சனா, நான் வந்து அந்த மாதிரி இருந்தால் அவள் என்னை வந்துட்டு கண்டுப்பாளா மேம், அவள் தான் என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தா நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னா, அவள் கிரேட்டு, ஒன்றா வந்து அவள் வந்து கண்டுக்கிறான்னா அவள் கிரேட் அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. இதையும் ஒரு சில விசித்ரா ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக வந்து முட்டு கொடுப்பாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணுறத கொஞ்சம் புரிஞ்சு மக்கள் வந்து ஓட்டு போடணும். அப்படியே க குருட்டா மேனிக்கு வந்துட்டு அவங்களுக்கு வயசு அதிகம், இந்த ஏஜ்லேயும் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், இதெல்லாம் ஒரு இதுவா? பிக் பாஸ் கேமில் அவங்க என்ன பண்ணுறாங்க? ஈவன் அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க ஹஸ்பண்டுக்கு விசித்ராவோட கேம் பிடிக்கலன்னு சொல்கிறாரு. அவங்க பையன் வந்து சொல்கிறாரு, நீ ஏமா வார வாரம் மண்டே வந்து ஏதாவது பிரச்சனை கிளப்பிக்கிட்டே இருக்கேன்னு. அவர் வந்து சொல்கிறாரு, நான் அர்ச்சனாவோட மிகப்பெரிய ஃபேன் சொல்லிட்டு விசித்ரா வச்சு கலாய்க்கிறாரு. விசித்ரா முன்னாடியே சொல்கிறாரு அர்ச்சனாவோட மிகப்பெரிய ஃபேன். அப்போ அர்ச்சனா சொல்கிறாங்க, நான் உங்கள் அம்மாவை ஹர்ட் பண்ணியிருக்கேன், அதுக்கு தான் நீங்கள் சாரி சொல்லிட்டீங்களே, அதை பற்றி ஏன் திரும்ப திரும்ப பேசுகிறீங்க அப்படின்றாரு. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே புரிஞ்சிருக்காங்க. ஆனால் விசித்ராவோட சில ரசிகர்கள் மட்டும் முட்டு கொடுக்குறாங்க. விசித்ராவோட நடவடிக்கை விசித்ராவோட குடும்பத்தினருக்கே பிடிக்கல. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி நீங்கள் சொல்லுங்கள். சரி தொடர்ந்து எதுக்காக இந்த விசித்ரா அவர்கள் இந்த பிக் பாஸ் கேமில் பிக் பாஸ் கேமை விளையாடாமல் அடுத்தவங்களோட பர்சனல் விஷயங்களே விளையாண்டு அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி மாதிரி அழ வைக்கிறத ஒரு வேலையை வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து கமலஹாசன் அவர்கள் ஏதாவது ஒரு எண்டு கார்டு கொடுப்பாராம்? ஏன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதை கமலஹாசன் அவர்களும் தட்டியும் கேட்க மாட்டாப்ல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.